Hi friends, welcome back to my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வந்து Group 4 2026 படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை புக் எடுத்திருக்கோம், இன்னும் படிக்க முடியல, இதெல்லாமே ஓகே. நம்ம திங்கக்கிழமையிலேருந்து சின்சியராக படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன புக் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம எடுத்து பார்த்துடலாம். இந்த 3 நாளைக்கு நமக்கு அதுதான் வேலை. ஃபர்ஸ்ட்டு வந்து நான் பார்த்தீங்கன்னா கடல் கணிதம் புக் வந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம இந்த நெக்ஸ்ட்டு Group 4க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வீடியோவை நான் போட்டாச்சு. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குமே, கண்டிப்பாக இந்த கிஃப்ட் பேக் வாங்கின எல்லாருக்குமே இருக்கும். அப்போது அந்த கிஃப்ட் பேக் வந்து நம்ம வாங்கும்போது ஒரு 500 நினைக்கிறேன். ஓகேங்களா? அதாவது இதில் Tamil, social science, science, maths இப்படி எல்லாமே வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா 2024 Group 4க்கு. ஓகேங்களா? பார்த்திங்கன்னா இருக்கும் பாருங்கள், ஒரு நிமிஷம் இதாக இருக்குது. இதோட எடிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சாரி, இந்த எடிஷன் இயர் வந்து பார்த்திங்கன்னா 2024 Group 4க்கு சார் வந்து கொடுத்தது தான் இது. இது வாங்கினதோட சரி, இதையும் வந்து நான் பார்க்கல, அந்த Group 4க்கும் பார்க்கல, 2025 Group 4க்கு பார்க்கலன்னு நினைக்கும் போது தமிழ் சிலபஸ் எல்லாமே வந்து சேஞ்சஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? தமிழ் தான் இதில் யூஸ் ஆகாதே தவிர பார்த்தீங்கன்னா இதில் இருக்க 60 கொஷின்ஸு யூஸ் ஆகும். அதே மாதிரி சயின்ஸ்க்கு வந்து 15 கொஷின்ஸ் எடுத்திருக்காங்க, அது யூஸ் ஆகும். அதே மாதிரி கணிதம் வந்து பார்த்திங்கன்னா 25 கொஷின்ஸ் எடுத்திருக்காங்க. இது கண்டிப்பாக நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த புக்கை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம படிச்சிருப்போமா இல்லை வாங்கினதோட வச்சுருப்போம், சில பேர் அதை ஓப்பன் பண்ணதோட கூட இருக்கும். இப்போ நம்ம இதை வாங்கணும், இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் இந்த புக் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத ரிமைண்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டே மேக்ஸ் டே ஷீட் தான். ஓகேங்களா? இதில் வந்து 60 டேஸுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து 10 சம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 600 சம்மு. இது வந்து பார்த்திங்கன்னா social science top 50 lessons வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மொத்தம் 11 டெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். 11 டெஸ்ட்டு நமக்கு வந்திருக்கும். இந்த 6 மாடல் கொஷின் பேப்பர் வந்து நமக்கு புக்காகவும் மற்றதை வந்து இந்த மாதிரி கொஷின் பேப்பராகவும் சார் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாப் 20 லெசன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு இந்த டெஸ்ட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டு இந்த புக்கை வந்து பார்த்திங்கனாவே தெரிஞ்சிருக்கும். இதை நான் ஓப்பன் கூட பண்ணி பார்க்கல. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ போடுறதுக்காகவே இதை நான் தூசி தட்டி எடுத்திருக்கேன். இந்த Group 4க்காவது நான் இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ஒன் பை ஒன்னாக நான் எல்லா புக்கையும் கவர் பண்ணி எப்படி வந்து டேயை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம வந்து போட போகிறோம். உங்களுக்கும் இந்த புக்கு உங்ககிட்ட இருக்குது, இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு தெரியல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த புக்கை நம்ம முடிச்சுட்டு தான் 2026 Group 4க்கு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.